அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் மதியம் ஆனதுமே தூக்கம் போடுவார்கள். குறிப்பாக சில பெண்கள் மதியம் தூங்குவதை ஒரு வேலையாகவே செய்வார்கள். அரை மணி நேர தூக்கம் என்றால் பாதகம் இல்லை. ஆனால் 40 நிமிடங்களுக்கும் மேலாக தூங்கக்கூடாது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். உடல் வேலைகளால் அலுப்பு வரும்போது மதியம் தூங்கும் குட்டி தூக்கம் உடலுக்கு புத்துணர்வையும் மனதிற்கு உற்சாகத்தையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் 40 நிமிடங்களுக்கு மேலாக நீங்கள் தினமும் தூங்கினால் சர்க்கரை வியாதிக்கான ஆபத்து ஏற்படலாம். தினமும் மதிய நேரத்தில் குறைந்தது 45 நிமிடத்திலிருந்து 1 மணி நேரம் வரை தூங்கினால் 45% பேருக்கு உடல் பருமன், சர்க்கரை வியாதி வரும் ஆபத்து உண்டு என ஆராய்ச்சி ஒன்று தெரிவிக்கிறது. டோக்கியோவில் உள்ள யமடா டோமஹைட் என்ற பல்கலைக்கழகத்தில் நடந்த ஆய்வில் 3 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் ஆய்வில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதில் 40 நிமிடங்களுக்கும் குறைவாக தூங்குபவர்களுக்கு சர்க்கரை வியாதி வரவில்லை. ஆனால் 45 நிமிடங்களிலிருந்து 1 மணி நேரத்திற்குள் தூங்கியவர்கள் பெரும்பாலானோருக்கு சர்க்கரை வியாதி இருப்பது தெரிய வந்துள்ளது. சர்க்கரை வியாதி பல நோய்களுக்கான இணைப்பு சங்கிலி என கூறலாம். கண் பார்வை குறைபாடு, நரம்பு கோளாறு, சிறுநீரக செயலிழப்பு மற்றும் இதய நோய் என பல வியாதிகள் சர்க்கரை வியாதியால் உருவாகும். இதற்காக மதியம் தூங்குபவர்களுக்கெல்லாம் சர்க்கரை வியாதி வந்தே தீரும் என்று அர்த்தம் இல்லை. எப்படி உடல் பருமன், உணவு பழக்கம், மரபு ஆகியவை சர்க்கரை வியாதிக்கு காரணமாகிறதோ அதுபோல் மதிய தூக்கமும் ஒரு காரணம் என்று கிளாக்சோ மருத்துவமனையின் சிறந்த வளர்சிதை நோய்க்கான மருத்துவ வல்லுநர் நவித் சட்டார் கூறுகிறார். எனவே மதிய நேர தூக்கத்தை தவிர்ப்பதே நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. நன்றி.